வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம கம்ப்யூட்டர் உலகத்தோட எதிர்காலத்தையே தலைகீழா மாத்த போற ஒரு வினோதமான நிகழ்வு. அதோட பேரு குவாண்டம் டனலிங். கேட்கும்போது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட டைட்டில் மாதிரி இருக்குல்ல, ஆனா நம்புங்க, இதுதான் அடுத்த தலைமுறை கம்ப்யூட்டர்களோட ஆணிவேரு. வாங்க, இந்த மாயாஜாலம் என்னன்னு கொஞ்சம் சுவாரஸ்யமா உள்ள போய் பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு பொருளால ஒரு திடமான சுவருக்குள்ள புகுந்து அந்த பக்கம் போக முடியுமா? கேட்டாலே சிரிப்பு தான் வருது இல்லையா? நம்ம உலகத்துல அது சாத்தியமே இல்ல. ஆனா அணுவை விட சின்ன உலகத்துக்குள்ள போனீங்கன்னா அங்க விதிகள் எல்லாமே வேற. அங்க இந்த மாதிரி மேஜிக் எல்லாம் சர்வசாதாரணம்.
பாருங்க, இந்த ரெண்டு உலகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்தான் எல்லாத்துக்கும் காரணம். இடது பக்கம் இருக்கிறது நம்ம கிளாசிக்கல் உலகம். இங்க ஒரு பந்து ஒரு சுவத்துல மோதினா நின்னுடும். அந்த சுவரை தாண்ட அதுக்கு போதுமான சக்தி இருக்கணும். ஆனா வலது பக்கம் பாருங்க, குவாண்டம் உலகத்துல தடைகள்லாம் ஒரு பொருட்டே இல்ல. அதை உடைக்காமலே அதுக்குள்ள ஊடுருவி போயிட முடியும். எப்படின்னு பார்க்கலாமா?
அப்போ நாம சொல்ற இந்த குவாண்டம் பேய் எப்படி எல்லா விதிகளையும் மீறுது? இது ஏதோ மந்திர தந்திரம்னு நினைச்சுக்காதீங்க. இதுக்கு பின்னாடி ஒரு அட்டகாசமான அறிவியல் இருக்கு. வாங்க, அந்த ரகசியத்தை இப்போ உடைப்போம்.
இப்போ ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு பந்தை ஒரு பெரிய மலை மேல உருட்டி விடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பந்துக்கு மலையோட உச்சி வரைக்கும் போற அளவுக்கு வேகம் இல்லைன்னா என்னாகும்? பாதியிலே நின்னுட்டு அப்படியே ரிவர்ஸ்ல கீழே வந்துடும். ரொம்ப சிம்பிள். இதை தான் நாம ஆற்றல் தடை அப்படின்னு சொல்றோம். ஆனா குவாண்டம் உலகத்துல கதை அப்படியே உல்டா. ஒரு எலக்ட்ரான் மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன துகளுக்கு ஒரு தடையை தாண்டுற அளவுக்கு சக்தி இல்லைனாலும் பரவாயில்ல, சில சமயம் பார்த்தா திடீர்னு அந்த தடையோட மறுபக்கத்துல அது தோன்றிடும். இதுக்கு பேர் தான் குவாண்டம் டனலிங். அது சுவரை இடிச்சிட்டு போகல, ஒரு ஆவி மாதிரி அதுக்குள்ள புகுந்து அந்த பக்கம் போயிடுச்சு.
சரி, இது எப்படி தான் நடக்குது? இங்க பாருங்க, குவாண்டம் உலகத்துல ஒரு துகள்னா அது ஒரு சின்ன புள்ளி கிடையாது, அது ஒரு சாத்தியக்கூறு அலை. அப்படின்னா அது இங்க இருக்கலாம் இல்ல அங்க இருக்கலாம்னு ஒரு பரந்த வாய்ப்பா இருக்கு. இப்போ ஸ்டெப் 2ல அந்த அலை ஒரு தடைய போய் மோதுது. ஸ்டெப் 3ல என்ன ஆகுதுன்னா, அந்த அலையோட வீச்சு தடைக்குள்ள போனதும் குறையுது, ஆனா முழுசா மறையறதில்ல. அதோட ஒரு சின்ன பகுதி மட்டும் மறுபக்கத்துக்கு கசிஞ்சிடுது. அதனாலதான் ஸ்டெப் 4ல அந்த துகள் மறுபக்கம் தோன்றதுக்கு ஒரு சின்ன ஆனா நிச்சயமான வாய்ப்பு உருவாகுது. குவாண்டம் உலகத்துல அந்த சின்ன வாய்ப்பு போதும், மேஜிக் நடந்துரும்.
சரி, இந்த பேய் மாதிரி புகுந்து போறதுக்கும் கம்ப்யூட்டருக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க யோசிக்கலாம். சம்பந்தம் இருக்கு. சொல்லப்போனா இதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டர்களோட இதய துடுப்பே.
நம்ம ஃபோன், லேப்டாப் எல்லாமே பிட்ஸ்ல தான் வேலை செய்யுது. ஒரு பிட்னா 1, 0 இல்லனா 1, ஆன் அல்லது ஆஃப், அவ்வளவுதான். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டர்ல இருக்கிறது கியூபிட். அது ஒரே நேரத்துல ஜீரோவாவும் இருக்கலாம், ஒன்னாவும் இருக்கலாம். எப்படி ஒரு சுத்தி விடுற நாணயம் தரையில விழுற வரைக்கும் அது தலையாவும் இல்ல பூவாவும் இல்லாம ரெண்டுமாவே இருக்கோ, அதே மாதிரி தான். இதுக்கு பேரு தான் சூப்பர் பொசிஷன்.
ஒரே நேரத்துல ஜீரோவாவும் ஒன்னாவும் இருக்கிறதுனால என்ன பெரிய பிரயோஜனம்னு கேக்குறீங்களா? இங்கதான் விஷயமே இருக்கு. உங்ககிட்ட என் கியூபிட்கள் இருந்தா அதால ஒரே நேரத்துல 2 அடுக்கு என் கணக்குகளை போட முடியும். அதாவது ஒரு சாதாரண கம்ப்யூட்டர் பல ஆயிரம் வருஷம் எடுத்துக்கிற ஒரு வேலைய குவாண்டம் கம்ப்யூட்டர் சில நிமிஷத்துல முடிச்சிடும். நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு சக்தி இது.
ஓகே, இவ்ளோ சக்தி வாய்ந்த இந்த கியூபிட்களை எப்படி உருவாக்குறது? இங்க தான் நம்ம குவாண்டம் பேய் மறுபடியும் கதைக்குள்ள வருது. ஏன்னா குவாண்டம் டனலிங் இல்லாம ஒரு கியூபிட்டை நம்ம உருவாக்கவே முடியாது. குவாண்டம் கம்ப்யூட்டர்களோட அடிப்படை பில்டிங் பிளாக் எதுன்னு கேட்டா அது இந்த ஜோசப்சன் ஜங்ஷன் தான். இதோட அமைப்பு ரொம்ப சிம்பிள். ரெண்டு சூப்பர் கண்டக்டர், அதாவது மின்சாரத்தை துளி கூட இழக்காம கடத்துற பொருள். இதுக்கு நடுவுல மின்சாரத்தை சுத்தமா கடத்தாத ஒரு மெல்லிசான இன்சுலேட்டர். அதுவும் எப்படி நம்ம தலைமுடியை விட பல்லாயிரம் மடங்கு மெல்லிசா இருக்கும். இப்போ இதுல இருக்கிற மேஜிக்க பாருங்க. நம்ம சாதாரண இயற்பியல் விதிகள் படி நடுவுல இன்சுலேட்டர் இருக்கிறதால இது ஒரு உடைந்த சர்க்கியூட் மாதிரி, கரண்ட் பாஸ் ஆகவே கூடாது. ஆனா குவாண்டம் உலகத்துல கூப்பர் ஜோடிகள்னு சொல்ற எலக்ட்ரான் ஜோடிகள் அந்த இன்சுலேட்டரை ஒரு தடையாவே மதிக்காம அதுக்குள்ள டனல் பண்ணி ஒரு சூப்பர் ஹைவேல போற மாதிரி சுலபமா அந்த பக்கம் போயிடுது. இந்த டனலிங் நடக்கிறதுனால மட்டும்தான் அந்த ஜங்ஷன்ல தனித்துவமான ஆற்றல் நிலைகள் உருவாகுது. இந்த ஆற்றல் நிலைகள் தான் ஒரு கியூபிட்டோட 0 மற்றும் 1 நிலைகளா நாம பயன்படுத்துறோம். இத சுருக்கமா ஒரே வரியில சொல்லணும்னா, குவாண்டம் டனலிங் இல்லைன்னா கியூபிட்டே இல்ல, அவ்வளவுதான். இது மட்டும் இல்ல, குவாண்டம் அனீலிங்னும் இன்னொரு வகையான கம்ப்யூட்டிங்லயும் இந்த டனலிங் தான் ஹீரோ. ரொம்ப சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மலைத்தொடர்ல இருக்கிற ஆழமான பள்ளத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி. சாதாரண கம்ப்யூட்டர் ஒவ்வொரு மலையா ஏறி இறங்கி தேடும். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டர் டனலிங் மூலமா அந்த மலைகளுக்குள்ளே ஊடுருவி ஒரு ஷார்ட்கட்ல போய் சரியான பதில கண்டுபிடிச்சிடும். ஆனா இங்க ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு முரண்பாடு இருக்கு. சாதாரண கம்ப்யூட்டர்கள்ல நாம எதை ஒரு பெரிய பிரச்சனையா பாக்குறோமோ அதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டர்கள்ல ஒரு முக்கியமான அம்சமா இருக்கு. இந்த டேபிள்ல இருக்கிற விஷயம் தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. நம்ம சாதாரண கம்ப்யூட்டர் சிப் எடுத்துக்கிட்டீங்கன்னா எலக்ட்ரான்கள் இப்படி டனல் பண்றத நாம கரண்ட் லீக்கேஜ்னு சொல்லுவோம். இது ஒரு பெரிய தலைவலி. ஏன்னா இது பேட்டரியை காலி பண்ணும், சிப்பை பயங்கரமா சூடாக்கும். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டருக்கு வாங்க, இங்க அதே டனலிங் ஒரு சாபம் இல்ல, அது ஒரு வரம். நாம வேணும்னே அந்த லீக்கேஜை உருவாக்கி அதை வச்சுதான் மொத்த சிஸ்டத்தையும் ஓட்டுறோம். பாத்தீங்களா அந்த முரண்பாட்டை?
அதனால இன்னைக்கு இன்ஜினியர்களுக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால் இதுதான். ஒரு கியூபிட்டுக்குள்ள நமக்கு தேவையான, அதாவது சரியான டனலிங்கை மட்டும் நடக்க வைக்கணும். அதே சமயம் வெளியிலிருந்து வர்ற தேவையில்லாத சத்தம், வெப்பம்னு எந்த விதமான தவறான டனலிங்கும் அந்த கியூபிட்டை தொந்தரவு செஞ்சிடக்கூடாது. இது ரொம்ப மெல்லிசான கோடு. கொஞ்சம் பிசகுனாலும் மொத்த கணக்கும் தப்பாயிடும்.
ஆக நம்ம இந்த பயணத்தோட முடிவுக்கு வர்றோம். கம்ப்யூட்டிங்கோட எதிர்காலமே இந்த கண்ணுக்கு தெரியாத குவாண்டம் பேய நாம எப்படி கட்டுப்படுத்துறோங்கிறதுல தான் இருக்கு.
அதனால இந்த மேற்கோள் சொல்றது 100க்கு 100 உண்மை. குவாண்டம் டனலிங்கிறது குவாண்டம் கம்ப்யூட்டிங் கதையில ஒரு சைடு கேரக்டர் கிடையாது. இதுதான் அந்த கதையோட ஹீரோவே. இந்த சக்தி வாய்ந்த மெஷின்களுக்கு உயிரை கொடுக்கறதே இந்த டனலிங் தான்.
ஆக கம்ப்யூட்டிங் உலகின் அடுத்த மாபெரும் பாய்ச்சல் இயற்கையோட இந்த விசித்திரமான விதியை நம்ம எப்படி கையாள்றோம் என்பதை பொறுத்து தான் இருக்கு. கண்ணுக்கு தெரியாத ஒரு பேய கட்டுப்படுத்தி அதன் மூலமா கணக்கு போட்டு இந்த உலகத்தோட எல்லைகளையே மாத்தி எழுத நம்ம தயாரா? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய கேள்வி.